விடும்போதே குத்துது இப்படி. இந்த அழுத்தினா உங்களுக்கு லைட்டா கலர் மாறுது பாருங்க.
இது பழம் பையன் தான் தெரியுது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆஹாஹா நண்பர்களே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு வந்து சப்பாத்தி களி பழத்தை வேட்டையாடுறதுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம மொட்டை மாடி சமையல் அண்ணன் தான் வந்து சப்பாத்தி பழம் எங்க இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அவங்கள தான் நம்மளை அவங்க தான் நம்ம கூட்டு போறாங்க இப்ப சப்பாத்தி களி பழம் வேட்டையாடுறதுக்கு. மொட்டை மாடி சமையல் சேனலோட லிங்க் பாத்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்குது, போய் பாருங்க பார்க்காதவங்க. இப்போ போலாமாண்ணா வேட்டையாடுறதுக்கு? நம்ம சேனல்ல எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வீடியோ போடுவோமோ அதே மாதிரி தான் அவங்க சேனல்லையும் போட்டுட்டு இருக்காங்க. போய் பாருங்க, ஒவ்வொரு வீடியோவும் சூப்பரா தரமா இருக்கும், போய் பாருங்க. நம்ம சப்பாத்தி களி பழம் பறிக்கிறது இது வழியா தான் போகணும். முதல் கட்டம் பார்த்தீங்கன்னா பாழடைஞ்ச பங்களாவை தாண்டணும், அடுத்து அந்த முள் புதிரை கடக்கணும், அதுக்கப்புறம் வாய்க்கால கடக்கணும். இப்போ முதல்ல வந்து பாழடைஞ்ச பங்களாவை கடந்துருவோம் வாங்க. நண்பர்களே எல்லாரும் ஒன்னா போலாம், முயற்சி இருக்கு வினையாகும், முயன்றால் சாதிக்க முடியும்.
பேய் பங்களா மாதிரியே இருக்கு பாருங்க. இதை
வாங்க மேப்ல வழி கேட்போம்.
மாடிலாம் இருக்கு இதுல
எல்லாரும் மேப் மேப்னு சொல்லுங்க. மேப் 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 சேர்ந்து சொல்லுங்க. மேப் நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப்.
பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு. இங்க இருந்து வியூ பாருங்க, ஃபுல்லா நல்லா தண்ணிலாம் வயல நிக்குது மழை பெஞ்சு.
அடுத்து நம்ம முள் புதிரை கடக்கணும். அதா இருக்கு பாருங்க, முள் புதிரை தெரியுதா? தெரியுது. அங்க பாருங்க, அந்த புதிரை கடந்து அந்த வாய்க்கால்ல ஏறி இறங்கி தான் நம்ம போய் பறிக்க போறோம். முதல்ல இந்த பில்டிங்ல இருந்து கீழே குதிக்கணும். இதுல இருந்து இப்ப குதிக்க போறேன். ஒரு வழியா மேல இருந்து குதிச்சாச்சு. அடுத்து நம்ம முள் புதிரை கடக்க போறோம். அதுக்கு முன்னாடியே பாருங்க, இங்கேயே செடி இருக்குது, ஆனா இதுல பழம் ஒண்ணும் இல்ல, காயும் ஒண்ணும் இல்ல. இப்ப இந்த முள் புதிரை கடந்து போனாதான் அடுத்து நம்ம சப்பாத்தி களி தோட்டத்துக்கு போக முடியும்.
அந்த பையன் தான் வாங்கிக்கிங்கடா.
நண்பர்களே, ஒரு வழியா கஷ்டப்பட்டு இந்த முள்ளு தாண்டி வந்தாச்சு. இன்னும் ரொம்ப தூரம் போகணுமா? இங்க பாருங்க, காலில் ஒரு முள்ளு குத்தி அப்படியே ரத்தம் ஊத்துது, தொடையெல்லாம் கீச்சிச்சு. இருந்தாலும் நம்ம போனாதான் நம்ம அந்த பழத்தை பறிக்க முடியும். ஐயோ, எப்படி வழுக்குது.
நண்பர்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா சப்பாத்தி களி பழம் இருக்கிற இடத்துக்கு நம்ம வந்து வந்தாச்சு. இந்த இடத்த கண்டுபிடிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா மொட்டை மாடி சமையல் அண்ணங்க தான் ஆல்ரெடி இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட தான் நாங்கள் கேட்டு இப்போ வந்தோம். வர வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் முள்ளு. இங்க பாருங்க, ரத்தம் ஓடுது பாருங்க. பழம் வந்து இப்போ சீசன் கிடையாது. சீசன் இருக்கிறப்ப நம்ம வந்திருந்தோம்னா நிறைய பறிச்சிருக்கலாம். சீசன் இல்லாதப்போ வந்திருக்கோம். அதனால ஒன்று ரெண்டு பழம் தான் இருக்கும். மொட்டை மாடி சமையல் அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போன தடவை ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒரு முழு ஆட்டா சமைச்சு போட்டிருக்கோம், அதை கூட போய் பாருங்க. இப்போ நம்ம போயிட்டு மொட்டை மாடி சமையல் அண்ணன் கூட சேர்ந்து நம்மளும் வேட்டையாட போறோம். இப்போ என்னத்தன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி களி பழத்தை.
லாஸ்ட் டைம் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து சமைச்சிருந்தோம். இந்த கள்ளிப்பழம்லாம் பறிச்சிருந்தோம். இப்போ வந்து சீசன் இல்லாதனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குது. பூலாம் விட்டுருக்கு பாருங்க. இந்த எல்லோ கலர் பூ வந்து லாஸ்ட் வீடியோவில் எங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுட்டு நான் காட்டியிருப்பேன்.
நம்ம பழைய வீடியோல பாத்தீங்கன்னா அந்த டிராகன் பழம் எடுத்திருந்தோம், அது கூட ட்ரெண்டிங் அடிச்சது. அந்த பழத்தோட வகை தான் இந்த மரமும் பாத்தீங்கன்னா. அது கொஞ்சம் பெருசா இருக்கும் பழம், இது கொஞ்சம் சின்னதா இருக்கும். இதை விட முக்கியமா என்னன்னா அந்த பழத்தை பறிக்கும் போது நம்ம பார்த்து பறிக்கணும். அதுல வந்து சின்ன சின்ன முள்ளு, ரொம்ப சின்ன கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு முள்ளு இருக்கும். கையில இருக்கு பாருங்க, இதோ இது வந்து பெரிய முள்ளு. இந்த பெரிய முள்ளு இருக்கு பாருங்க, அந்த முள்ளுக்கு கீழே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன முள்ளு இருக்கும். அது கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு ரொம்ப சின்ன சின்ன முள்ளுலாம் நிறைய இருக்கும். அது நம்ம கையில குத்துனுச்சுன்னா அப்படியே நமக்கு வந்து அருவும் ஒரு மாதிரியா. நீங்க ஒரு நைன்டிஸ் கிட்டா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த பழத்தை பத்தி தெரிஞ்சிருக்கும், இந்த சப்பாத்தி களி பழத்தை பத்தி. அது இல்லாம அது வந்து நைன்டிஸ் கிட்ல இருக்கிற அந்த கேர்ள்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா லிப்டிக்கா இதை தான் யூஸ் பண்ணிருக்காங்க. அப்படியே ஸ்கூலுக்கு போகும்போது அப்படியே பைய உள்ள ஒன்று ரெண்டு பறிச்சு எடுத்துட்டு போயிட்டு அப்படியே பள்ளிக்கூடத்துல உட்காந்துட்டு லிப்டிக்கை போட்டு அவன் ஆளை அப்படியே சைட் அடிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம இப்போ வந்து லிப்டிக்லாம் செய்ய போறது இல்லை, இந்த பழத்தை எடுத்துட்டு போயிட்டு அல்வா தாங்க நம்ம வந்து செய்ய போறோம். பாருங்க எவ்வளவு காணும் இருக்கு பாருங்க, கொச்ச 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 கொச்சன்னு இந்த மரம் ஃபுல்லும் இருக்கு. ஆனா இருந்தாலும் பாத்தீங்கன்னா நமக்கு இது வந்து காய். இது நம்ம வந்து பழத்தை தான் தேடி வந்தோம். இது வந்து சீசன் இல்லாதனால இப்ப காயா இருக்குது. நம்ம சீசனுக்கு வந்து வந்தோம்னா பழத்தை அப்படியே பறிச்சுட்டு போயிருக்கலாம், சாக்கு முட்டையில அள்ளிட்டு போலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு இருக்குது. உள்ள பாருங்க ஒரு பழம் பழுத்து தொங்குது அந்த இடத்துல இருக்குது. ஆனா அது வந்து உள்ள போகவே முடியாது. நம்ம கையை உள்ள விட்டாலே இந்த முள்ளெல்லாம் நம்ம கையில சதக்கு சதக்குன்னு ஏறி ரத்தத்தை கிழிச்சு எடுத்துருவோம். இப்ப பழம் எங்கேயாச்சும் இருக்கான்னு தேடிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, இது ஒரு பழம் அண்ணா மூணு பழம் பறிச்சு வச்சிருக்காங்க அண்ணா அண்ணா இதை பாருங்க, சின்ன சின்னதாக தான் இருக்குது. ஐயோ முள்ளு குத்திர போகுது. நண்பர்களே பாருங்க, இதுல எவ்வளவு சின்ன சின்ன முள்ளு இருக்கு பாருங்க. இந்த பழத்தை பாக்குறதுக்கு அப்படியே டிராகன் ஃப்ரூட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இது வந்து இது இது வந்து எங்க ஊரு டிராகன் ஃப்ரூட்னு நீங்க வந்து நான் சொல்லலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா அந்த பழம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இதுவும் டேஸ்டா இருக்கும். நண்பர்களே இதை பாருங்க, இந்த ரெண்டு பழம் இருக்குது, கீழே ஒன்று இருக்கு. அப்பா கையை உள்ள விடும்போதே குத்துது இப்படி. ஐயோ உள்ள உந்துச்சுன்னா எடுக்க முடியாதே. நமக்காக நான் கஷ்டப்படுறாங்க பாருங்க மொட்டை மாடி சமையல் அண்ணா. ஐயோ எடுக்கும் போது தான் குத்துது கையில. ஐயோ
உள்ளே விட்டுடலாம், வெளில எடுக்கும் போது தான் குத்திட்டு.
வெளில எடுக்கும் போது அப்படியே குத்தி எடு சதையை கிழிக்குது.
ஐயோ
ஐயோ ஐயோ
நண்பர்களே பாருங்க, நல்ல வேளை ப பறிச்சாச்சு முதல் பழம். அந்த பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் பறிக்கும் போது கையில எல்லாம் போட்டு தள்ளிட்டு இதோ ஒரு பழம் இருக்குது, அதையும் பறிச்சிருவோம். இந்த பழத்தை
ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது, சென்டரில் ஒன்று பெருசாக ஒன்று இருந்தது.
அது பிக்க முடியாது, ரொம்ப உள்ள இருக்கு.
ஏதோ குச்சி குச்சி வச்சு
இந்த பழம் இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க வந்து பறித்து சாப்பிட்டுக்கலாம். இங்கே வரும்போது உயிருக்கு ஆபத்து வந்ததுன்னா எங்களுக்கு எங்கள் நாங்கள் பொறுப்பாக மாட்டோம். ஏன்னா வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து உள்ளே வந்திருக்கோம். ஏன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து பயங்கர ஆழம், ஜேசிபி நோண்டி இருக்கனால இந்த இடத்த தாண்டி இந்தாண்ட வர முடியாது நம்மளால. அப்படியே முள்ளுல நம்ம நடந்து நடந்து வந்தோம் கஷ்டப்பட்டு. பாருங்க பழம் இப்போதான் புரோஜனமாக பழம் பறிச்சிட்டு இருக்கோம். ஆஹா இறக்கிடுச்சு முள்ளு கையில். இந்த ஒரு முள்ளு குத்தி இருக்கு பாருங்க. இது எடுக்கும் போது உடச்சிக்கும், உடச்சிக்கிச்சு உள்ள. இதோ ஒன்று இருக்காரு தாரு
காப்பாத்த வந்த இடத்துல காப்பாத்துனியாம்மா.
பிடிச்சிக்கணும். முள்ளு இறக்கிட போது காலையில.
இல்ல முள்ள இல்ல, நான் நடந்துட்டேன் அந்த இடத்துல.
ஏதோ ஒரு பழம் இருக்கு. ஆமா மேல இதோ பாருங்க, இதோ ஒரு பழம் இருக்குது. பழத்தை பறிச்சாச்சு. இது பழமா? நிறைய பூச்சி அடிச்சிச்சுங்க. இங்க பாருங்க, பழத்தெல்லாம் ஏதோ பூச்சி நல்லா நைஸா தின்றுருக்காரு உள்ள பூந்து. ஊருதா? இங்க பாருங்க, ஊராஞ்சி நத்தை இங்கேயும் இருக்கு பாருங்க. இது வந்து ஊராஞ்சி நத்தை வந்து செத்து பூச்சி. இந்த ஊராஞ்சி நத்தை ஆல்ரெடி நம்ம பிடிச்சி வீடியோ போட்டிருக்கோம். வேணும்னா திரும்ப கேளுங்க, போயிட்டு பிடிச்சி போடுறோம். இங்க பாருங்க, இந்த ஊராஞ்சி நத்தை உள்ள இருக்கிற பூச்சி இது சின்னது, அது உள்ளே பூச்சி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பூச்சா இருக்கிறத நம்ம வந்து எடுக்கக்கூடாது. மேலே பிடிக்கணுமா?
ம் சும்மா
அது இலோட தின்னுட்டு மேலே ஓடுது, கீழே வந்தா பிடிச்சி தின்னான்னு பார்த்தா. இரு இரு இங்கே
லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பழமாக இருந்துச்சு. இப்போ சீசன்லாம் பாருங்க, பழம்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கு
ஏ வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம்.
பாருங்க.
பார்த்தீங்களா, வந்த இடத்துல ஒரு லக்கி
பழம்லாம் வேற காஞ்சி போயிடுச்சு பாருங்க. இது வந்து பழம்
எடுத்துட்டு போயிடுமா?
எடுத்துட்டு போயிடுவோம், நம்ம மோட்டத்தில் போட்டுடலாம்.
காஞ்சி திருப்பி அதுதான் மறுபடியும் வந்து ரெடி ஆகுது பாருங்க.
ஒரு ஃபியூஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. இங்கே இறால் பானையில் இருக்கிற ஃபியூஸ் ஏதோ கழண்டு கீழே வந்து கடந்திருக்கு போல இருக்கு. நமக்கு கிடைச்சிருச்சு புதுசு. அதுவும் இரநூத்தம்பது ரூபா மிச்சம் நமக்கு. எங்கள் வீட்டு போர் செட்டில் எடுத்துட்டு போய் போட்டுப்பான். இங்க இருங்க, கழுவி எடுத்துட்டு போக வேண்டியதான். போமா. ஏ பறிக்கிறாங்க பாத்தீங்களா?
இது பறிக்கிறார்.
ஜீன்ஸ் பேண்ட் இதுக்கு தான் போட்டு வரணுங்கிறது. ஐயோ ஐயோ, கடைசியில ரொம்ப கஷ்டப்பட்டு பறிச்சு இதாயிடுச்சு, பூச்சாயிடுச்சு.
ஒன்று பறிச்சிருக்கேன், இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உள்ள
ஆ கமக்க பழம்.
பழம் தான் பழம் தான்.
பாத்தி இது பழம் பையன் தான் தெரியுது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆஹா ஹா, இங்க இருங்க,
போன இது காய் காமிச்சேன், இது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க.
காயிலே பழம். இன்னும் சீசன் வந்தா இது இவ்வளோ இதாக இருக்கும். இப்போ ஐயோ பார்க்கும்போதே நாக்கில் எச்சி வருது.
பாருங்க இதில் உள்ள விதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆ இது வச்சுருக்காங்கண்ணே, ஏதோ குயில்.
பிடிக்கிறது என்னமோ வச்சிருக்காங்க.
ம் என்ன என்ன இருக்கு?
டிராப்பா
குயில் பிடி.
ட்ராப் இருக்கா?
உள்ள பாருங்க, ஒரு ஃபேன் இருந்தது. எவனோ ஒருத்தன் நம்ம வீடியோ பார்த்துட்டு ஃபேன்ல வந்து ட்ராப் செஞ்சு மீன் பிடிக்கிறதுக்கு போடுறான்னு நினைச்சா, இங்க எவனோ குயிலு இல்லை காடை எனத்தையே பிடிக்கிறதுக்கு ட்ராப் போட்டுருக்காப்புல. பாருங்க, தொங்குது பாருங்க. அதுல வந்த உடனே எங்க மாமா சொன்னாங்க, நான் தான் கேட்கல. பார்த்தா இந்த இது இது ஏதோ குயில் பிடிக்கிற ட்ராப்பா அந்த மொட்டை மாடி சமையல் அண்ணன் சொன்னாங்க. பாருங்க
இந்த முள்ளை பாருங்க, ரொம்ப சின்ன சின்ன முள்ளு எப்படி குத்திக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. இதை புடுங்கினோம்னா பாதியே உடச்சிக்கும், சதவுலேயே மாட்டிக்கும். போன தடவை ரொம்பவே கஷ்டப்பட்டேன், அது கஷ்டப்பட்டு அல்வா செஞ்சேன் பாருங்க.
நண்பர்களே, இது பார்க்கறதுக்கு வந்து காய் மாரி இருக்குது.
ஏய், சட்டையெல்லாம் ஏற்றிட்டுலாம்.
அப்பா நண்பர்களே, இப்போ உங்களுக்கு நான் வந்து அழுத்தி காமிக்கிறேன். பார்க்கறது வந்து காய் மாரி தான் இருக்கும். இந்த அழுத்தினா உங்களுக்கு லைட்டாக கலர் மாறுது பாருங்க, ரோஸ் கலர் மாறிச்சு பாருங்க. அதுதான் வந்து பழம் உள்ளே வந்து இன்னும் நல்லா பழுத்துச்சுன்னா வெளியிலேயே ரோஸாக இருக்கும். இது நல்லா பழுக்கல, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அல்வா செய்யறதுக்கு வந்து தேவைப்படும். அதனால எடுத்து வச்சுக்கிறேன் அதை. நான் பாருங்க, ரோஸாக மாறிட்டு இதை எடுத்து வச்சு. ஐயோ, லைட்டாக இருக்குதுன்னு போட்டுக்கிட்டு நைன்டிஸ் கிட்டுக்கு தான் தெரியும் இந்த பழம். இந்த பழத்தை அதிகமாக சாப்பிட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ட தான். ஏன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பழம், இந்த மரத்தை கண்டுபிடிக்கவே ரொம்ப கஷ்டமா இருந்தது. சப்பாத்தி களி இப்போ மரம் பார்த்தீங்கன்னா, இந்த செடி பார்த்தீங்கன்னா இப்போலாம் அழிஞ்சே போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அப்போ அப்போ நான் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் அந்த மரம் வந்து நிறையா இருக்கும், கொச்ச கொச்சனே. என்னடா இது முள்ளி அளவாக இருக்குது, இதை வெட்டி போட மாட்டாங்கன்னு சொல்லி திட்டிட்டுலாம் போவான். அப்புறம் மட்டும் தான் தெரியும் இதில் இருக்கிற பழத்தோட ருசி, இதில் உள்ள அருமை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பழத்தை தேடி இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வர வேண்டியதாக இருக்கு.
பார்த்து பார்த்து பறிச்சிட்டிங்களாங்க?
போவோம்ல நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா தேவையான அளவு பழத்தை நம்ம வந்து பறிச்சாச்சு. இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து அல்வா செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னா அது வந்து செம்ம சேராக இருக்குது. இந்த இடத்த விட்டு நடந்து போகவும் முடியல, கஷ்டமாக இருக்குது. செருப்புலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கிலோ தேரும் போல இருக்குது. ஏன்னா ஒட்டிக்குது சேர், செருப்பு போட்டு நடந்தா. இப்போதான் ஒரு வேளை பறிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம்.
ஆ, தில்லை நண்டும்பாங்கல்ல, ஆல்ரெடி வீடியோ போட்டு.
ம் தொள்ளாண்டு.
தில்லை நண்டு எவ்வளோ ஐயா விற்கிறீங்களா?
ம் நூற்றம்பது ரூபா கொடு.
எவ்வளோ அது?
நண்பர்களே, இந்த பாழடைஞ்ச பங்களாக்குள்ள பாருங்க, அடுப்பு இற கட்டி சமைச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்க இருக்கிற செவுலெல்லாம் என்னமோ கிறுக்கி இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது, போயிட்டே இருப்போம் வாங்க. நண்பர்களே, நம்ம வரத்துக்கு முன்னாடி யாரோ பிரியாணி தின்னுட்டு போட்டுட்டு போயிருக்காங்க. அங்கே பாருங்க, பிரியாணி மயோனிஸ் அது இதுன்னு கிடக்குது. இதுக்கு மேலேயும் மாடி இருக்கு, வாங்க போவோம். இதுதான் மொட்டை மாடி. நம்ம மொட்டை மாடி சமையலோட மொட்டை மாடிக்கு வந்திருக்கிறோம். ஒரு வழியா சப்பாத்தி கிளி பழத்தை வேட்டையாட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு போய் சமைக்கலாம் தான் பார்த்தோம். போற வழி வந்து ரொம்ப தூரமா இருக்குது, அதனால சொல்லிட்டு இருட்டாயிடும் சொல்லிட்டு இங்க பழைய பில்டிங்கை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு வந்தோம் பாருங்க. அந்த பழைய பில்டிங் மேலேயே உட்காந்து சமைக்க போறோம். அது வந்து இந்த இடத்துல காத்து அடிக்குது, கொஞ்சம் பள்ளமா இருக்கு பாருங்க. ரொம்ப கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க மொட்டை மாடி சமையல் என்ன. நண்பர்களே, இப்போ வந்து மொட்டை மாடியில தான் சமைக்க போறோம். அதனால சொல்லிட்டு மேலே ஏற போறோம். வெறுகெல்லாம் எடுத்தாச்சு. ஏறுறதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ஏறியாச்சுப்பா. நண்பர்களே, இப்போ மொட்டை மாடியில உட்காந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு இருக்கோம். அண்ணன் தான் பற்ற வச்சாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, காற்று ரொம்ப அடிக்குது, ஈர வெறுங்கிறனால எரிய மாட்டேங்குது. நம்மளோட அடுப்பை கூட வீட்லயே வச்சுட்டு வந்துட்டோம். அது ரொம்ப கஷ்டமா இருக்கு இங்க சமைக்க. அல்வா செய்யறதுக்கு சட்டி வச்சுப்போம். சட்டி சூடாகட்டும். எப்படியாவது சூடாக ரெண்டு நாள் ஆகும்னு நினைக்கிறேன்.
கொஞ்ச நேரத்துல
பெட்ரோல் போட்டு வீசுனா வெறும் பெட்ரோல் பிடிச்சிட்டு வந்து உள்ள தூக்கி போட்டாங்க. அந்த அண்ணன் டிராயர் எல்லாம் பத்தி இருக்க கூடாதுக்கு.
கொஞ்ச நேரத்துல உயிர் உயிர் பலி ஏற்பட்டிருக்கோங்க.
சப்பாத்தி களி பழத்துல அல்வா செய்ய போறோம். அதுக்கு முதல்ல பாலை பிரிச்சு ஊத்திக்கிறான். இருக்கிற பழத்தை மட்டும் எடுத்துப்போம். அந்த அண்ணன் கையை எடுத்தாங்க, முள்ளு அங்க எப்படி குத்தி இருக்குன்னு.
எடுத்த வேகத்தை குத்தி இருக்கு.
இந்த பழத்துல பாத்தீங்கன்னா நிறைய முள் இருக்கும். இந்த பழம் அதுல இந்த பழம் முள்ளு இருக்கு, அப்புறம் ஏன்டா பறிக்கிறீங்கன்னு கேட்டா, இது நிறைய ஊட்டச்சத்து இருக்கிறனால தான் இந்த பழத்தை இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வந்து பறிக்கிறோம். பார்த்து தான் பறிக்கணும் நம்ம பறிக்கும் போது. இங்க இருங்க, ஆஹாஹா எப்படி இருக்கு வருங்க பழத்தை பார்க்கவே. இது உள்ள அப்படியே போட்டுப்போம். அவ்வளோதான் பழம். நண்பர்களே, இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஸ்டார் முள்ளுன்னு ஒன்று இருக்குமா. இதானே அது? இது சின்னது. ஆ, முள் வந்து சின்ன பழம் சின்னதாக இருக்கனால முள்ளு ரொம்ப சின்னதாக இருக்குது.
பாலை தாங்க காய்ச்சிக்கிட்டு இருக்கோம்.
இதில் முள் இருக்கும் இல்லை, அதில் ஓ இருக்கு, அதான் நினைக்கிறேன். எடுத்துகிட்டு பாரு, இதான் முள். முள் வேற இருக்குது இதில். மொட்டை மாடி சமையல் சேனல்லே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டாங்க, அல்வா செய்கிற வீடியோ. இருந்தாலும் நம்மளும் போடுவோமேன்னு சொல்லிட்டு பழத்தை பறிச்சாச்சு. அல்வா இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் வந்து அடுப்பை பார்த்துட்டு இருக்காப்புல, பாலை கிண்டி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அந்த பழத்தை எடுத்துருவோம். அங்கே பாருங்க, இதான் அந்த ஸ்டார் முள்ளு மூணு நேரம் சொல்லிட்டு இருந்தது. நண்பர்களே, இது மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதுல இருக்கிற கொட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுக்க முடியாது, அப்படியே போட்டுருவோம் என்னதான் ஆனாலும். நண்பர்களே, இப்போ பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்மளோட சப்பாத்தி களி பழத்தோட எசன்ஸ் அப்படியே போட்டுக்கலாம். இங்க பாருங்க, பால் நல்லா சுண்டுற மாதிரி இருக்குது, போட்டுடலாம். இப்ப போட்டு கிண்டிடலாம். அதுல பாலே ரோஸ் ஆயிடுச்சுங்க பாருங்க. அதனாலதான் லிப்டிக்கே அதை யூஸ் பண்ணிருக்கிறாங்க. நண்பர்களே பாருங்க, கலர் சூப்பரா இருக்குங்க, பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கு, சூப்பரா இருக்கு. டேஸ்ட்டும் நல்லா சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப அடுத்து இதுல வந்து நம்ம சீனியை கொட்டிடலாம்.
இந்த பழம் கொஞ்சம் பாத்தீங்கன்னா புளிப்பா இருக்கும், அதனால ஜீனியை நிறைய சேர்த்துக்கலாம். ஜீனியை கொட்டினாலே லைட்டா அப்படியே லூஸ் ஆகும். நெருப்பு பாத்தீங்கன்னா சுத்தி சுத்தி அடிக்குதுங்க, சங்கு சக்கரை மாதிரி. நண்பர்களே, உண்மையை சொன்ன இந்த வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லணும். எவன் விட்டு பங்களான்னு தெரியல, கைவிடப்பட்ட பங்களால உட்காந்து மொட்டை மாடியில திருட்டுத்தனமா உட்காந்து சமைச்சிட்டு இருக்கோம். யாரோ ஒருத்தங்க புண்ணியமா அடுப்பு ஏற்கனவே கட்டி வச்சு அடுப்புல இருந்த கல்லெல்லாம் தூக்கிட்டு வந்து மேல ஓட்டி கீழே கிடக்குற ஈர விரவெல்லாம் தூக்கிட்டு வந்து எரிய வச்சிட்டு இருக்கோம். எப்படியோ இங்க பாருங்க, கிண்ட கிண்ட அப்படியே பயங்கரமா இருக்குங்க. கலரை பார்த்தாலே தெரியும், செம்ம அப்படியே ரோஸ் கலர்ல இருக்குது பாக்குறதுக்கு அவ்வளவு அருமையா. இப்ப இன்னும் எனக்கு நாக்கு இப்பயே ஊற ஆரம்பிச்சிச்சு, அப்படியே ஜூஸ் மாதிரி எடுத்து குடிச்சலாம்னு தோணுது. இருந்தாலும் நல்லா அல்வா மாரி கிண்டி எடுத்து அப்படியே நாக்குல போட்டு சாப்பிட்டா அப்படியே ருசியே தனியா இருக்கும். நண்பர்களே, முந்திரி திராட்சை ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கலாம். ஏலக்காய் பாத்தீங்கன்னா பத்து ரூபா பாக்கெட்டுங்கிறதுனால ரெண்டே ரெண்டு தான் கொடுத்துருந்தாங்க. ரெண்டே ரெண்டு அண்ணா வந்து கையில இப்பதான் பிச்சுட்டு இருக்காங்க ரொம்ப கஷ்டப்பட்டு.
சரி சரி.
இப்ப நம்ம முந்திரி திராட்சை ஏலக்காய்லாம் அப்படியே ஃபுல்லா அப்படியே சேர்த்துக்கலாம். கிண்டு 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 அல்வா ரெடி ஆகிட்டே இருக்குது பாருங்க.
அல்வா செம்மையா ரெடி ஆயிட்டு இருக்கு பாருங்க.
பத்து ரூபா பாக்கெட்டு நிறைய பக்குவமா அப்படியே ஊத்திக்கலாம். ஊத்துட்டுமா? பத்து ரூபா பாக்கெட்ல இவ்வளவுதான் வைப்பாங்க. இருட்டு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இங்கேயே செய்யலாம்னு முடிவு பண்ணியாச்சு. இருந்தது பாத்தீங்கன்னா எழுபது ரூபா தான் இருந்தது. ஜீனி அது இதுன்னு வாங்கிட்டு வரதுக்கு செலவாயிடுச்சு. செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இந்த அல்வா பாத்தீங்கன்னா வந்து முதல்ல கட்டியா தான் இருக்குமா, லூசா இருக்குமா. நம்ம அந்த ஹீட்டு குறைய குறைய நல்லா கட்டியாகும்னு அண்ணா சொன்னாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க செஞ்சிருக்காங்க இந்த அல்வா. ஆல்ரெடி இந்த இதே பழத்துல அல்வா செஞ்சிருக்காங்க. இப்ப இறக்கி வச்சிடலாம்ல?
இறக்கலாம் இறக்கலாம், கரெக்டா இருக்கு. இப்போ இறக்கி சாப்பிட்டுலாம் வாங்க.
ஓ
கீட்டை இல்ல கையில
நண்பர்களே, நம்மளோட அல்வா பாருங்க எப்படி சூப்பரா அந்த இதா அப்படியே போன அந்த ஹீட்டு குறைஞ்சோன்னு அப்படியே கட்டி ஆயிடுச்சு. இப்ப எடுத்து நானும் மொட்டை மாடி சமையல் அண்ணனும் எல்லாரும் ஒன்னா உட்காந்து நல்லா பயங்கரமா சாப்பிட போறோம். இங்க பாருங்க, அப்படியே துண்டு துண்டா இருக்குங்க அல்வா, அப்படியே பிரமாதமா ஆயிடுச்சு. உம் இதுல பாத்தீங்கன்னா கொட்டை இருக்குது நிறையா, கடிக்க முடியல அந்த கொட்டையை. நம்ம வந்து கொட்டையோட புழிஞ்சு போட்டோம், வடிகட்டுறதுக்கு எதுவும் எடுத்து வரலன்னு. நண்பர்களே, உண்மையை சொன்னா இந்த அளவுக்கு ருசியா இருக்கும்னு நினைச்சு கூட பாக்கல. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த சப்பாத்தி இலையில உள்ள அந்த பழத்தோட அந்த ருசி, அந்த எசன்ஸ் பாத்தீங்கன்னா நல்லா இறங்கி இருக்குது. நல்லா செம்ம டேஸ்டா இருக்குங்க. சாதாரண அல்வா சாப்பிடுறதுக்கு இந்த அல்வா சாப்பிடுறதுக்கு ரொம்ப டிஃபரெண்ட் இருக்கும்னு சொல்லலாம். உம் அடடா, இதுல என்னாச்சும் மருத்துவ குணம் இருக்கானே.
அல்வா பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கர டேஸ்டா இருக்கு. இந்த அல்வா சாப்பிட்டு ரொம்ப மருத்துவ குணம் மிக்கது. இது பாத்தீங்கன்னா ஆண்மை குறைவுக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்றாங்க. அது போல லேடிஸ் வந்து சாப்பிடலாம். இந்த மாதவிடாய் பிரச்சனை உள்ளவங்களுக்குலாம் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுன்னு சொல்றாங்க. ரத்தத்தை வந்து கிளீன் பண்ண யூஸ் ஆகுங்க. பிளட் செல்ஸ்லாம் வந்து அதிகப்படுத்துதான் இது. மறக்காம இது கிடைச்சுன்னா எங்கேயும் கிடைக்காது, கிராம ப கிராமப்புறத்துல தான் கிடைக்குது. மறக்காம நீங்க வந்து கிடைச்சுன்னா வாங்கி அல்வாவோ இல்ல ஜூஸோ எதாவது செஞ்சு கண்டிப்பா சாப்பிட்ருங்க.
இந்த பழம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா எவ்வளவு ரேட்டா இருந்தாலும் பாக்காதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. கிடைக்காது, கிடைச்சதுன்னா வாங்கி சாப்பிடுங்க. உங்க வீட்டுல பசங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி அல்வா செஞ்சு சாப்பிடுங்க. அப்படி உங்களுக்கு இந்த பழம் கிடைக்கலன்னா வேற பழத்தை போட்டு அல்வா செஞ்சு சாப்பிடுங்க.
நம்மள கள்ளிப்பழம் அல்வா செம்மையா இருக்குங்க. பாத்தீங்கன்னா முந்திரி திராட்சை ஏலக்காய்லாம் போட்டு செஞ்சது. அதோட வாசனைலாம் சூப்பரா இறங்கிருக்குங்க. பாத்தீங்கன்னா அதோட நெய் வாசனைலாம் அப்படியே செம்மையா இருக்குங்க. உங்களுக்கு கிடைச்சதுன்னா மறக்காம வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
நம்ம மொட்டை மாடி சமையல் அந்த சேனல்ல போய் பாருங்க. வீடியோ எல்லாம் உண்மையில சொன்னா உண்மையில வேற லெவல்ல இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. போய் பார்த்துட்டு அவங்க சேனலுக்கு நமக்கு எப்படி ஆதரவு தரீங்களோ அதே அளவுக்கு அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அவங்க ரொம்ப நாளா வந்து வீடியோ ரொம்ப வீடியோ போடுறாங்க, வியூஸ் ஆனா அதிகமா போடணும்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. போய் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். போயிட்டு அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பாய் பாய். எங்களோட Facebook பேஜை வந்து ஃபாலோ பண்ணீங்க, லிங்க் பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.